தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக கோவில்கள், நீதிமன்ற வளாகங்கள், சினிமா பிரபலங்களுடைய வீடுகள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்களுடைய வீடுகள், பிரபலமான செய்தி நிறுவனங்களுடைய அலுவலகங்கள், இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து வெடிகுண்டு இருக்கிறதா பல மிரட்டல்கள் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. இந்த மிரட்டல்கள் எல்லாமே போலியானதா இருந்தாலும் தொடர்ச்சியாக இப்படியான அச்சுறுத்தல்கள் வந்து நடந்த வண்ணமே தமிழகத்துல இருக்கிறதா இப்ப தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில இந்த மாதிரியான வெடிகுண்டு மிரட்டல்கள் தொடர்பாக மக்கள் அச்சமடைந்துள்ளதோடு பரபரப்பான ஒரு சூழலும் அங்க ஏற்பட்டிருக்கு. இதனால பாதுகாப்பு பிரிவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா அடிக்கடி தீவிர கண்காணிப்புல வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் இல்லைனாலும் கூட அவங்க வந்து தீவிர சோதனைகளை பல இடங்கள்ல மேற்கொண்ட வண்ணமே இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சென்னை போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வீட்டுல வெடிகுண்டு இருக்கிறதா ஒரு தகவல் வழங்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து தேனாம்பேட்டை போலீசார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா விரைந்து சூப்பர் ஸ்டாரோட வீட்டுக்கு போயிட்டு அங்க சோதனைகளை நடத்திருக்கிறாங்க. பல மணி நேரம் தீவிர சோதனைகள்லாம் நடத்தப்பட்ட பிறகுதான் தெரிய வந்திருக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டலும் பொய்யானது அப்படின்னு. இது தொடர்பா இப்ப தமிழகத்துல உள்ள பாதுகாப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை நடத்தி கொண்டு வரதா சொல்லப்படுது.